என்ன கடுசா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிவகாசி பன்னீர் தெப்பத்துக்கு வந்திருக்கோம். பன்னீர் தெப்பத்துக்கு போர் அடிக்கிட்டு பன்னீர் தெப்பத்துல மீனை பார்க்க வந்திருக்கோம். இங்க வாங்க. வெறும் can back மட்டும் தான் கொண்டு வந்தோம், வேற ஒன்றும் கொண்டு வரல. அதனால ஒரு பெட்டி கடை இருந்துச்சா, அங்கே போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். தட்டை, பிஸ்கட்டு, Marie Gold biscuit, அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச பொரி உருண்டை.
அது உனக்கு இல்ல, மீனுக்கு போன வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பிறகு
தட்டை எனக்கு, சாக்லேட் உனக்கு, பிஸ்கட்டும் பொரி உருண்டையும் மீனுக்கு.
இது சட்டை, இது டவுசர், இது செருப்பு, இது பருப்பு.
இது நம்மளுக்கு இல்லையா?
கிடையாது.
என்ன பிஸ்கட்டும் பொரி உருண்டையும் மீன் போட வந்திருக்கோம். போய் போடுவோமா? பன்னீர் தெப்பத்துல வந்து போட போறோம். வாங்க மீனுக்கு போய் போடுவோம். இது முன்னாடி வாங்க. நொறுக்கி போடணுமா அப்படி போடணுமா?
நொறுக்கி போடு, ரொம்ப குட்டி குட்டியா நொறுக்கி போடு.
இப்படியா? காமிங்க.
இன்னும் குட்டியா நொறுக்கு. அதான் அதான் அதே விழுந்துருச்சு. சரி விடு, கரைஞ்சிரும்.
ஏன் அந்த திங்கி போடு.
சரி போடு போடு.
அங்க வாரு, அங்க வாரு, சண்டைய பாரு,
அது அப்படித்தான் போடுங்க சண்டை. ஆ தெரியுது, போடு.
அங்க வாரு. மீன் பிஸ்கட்டும் சாப்பிடுமா?
பிஸ்கட்டும் சாப்பிடும்.
பிஸ்கட்டு பொரி எல்லாம் சாப்பிடுமா?
ஆமா,
இதை நல்லா நொறுக்கி போடணுமா? ஏன்னா மீன் வாய் குட்டியாலாம் இருக்கும், நம்மள மாதிரி பெருசா இருக்காது. நம்மள மாதிரி பெருசா இருந்தா நல்லா சிக்கன் நல்லா லெக் பீஸ்லாம் கடிச்சாப்பலாம். மீன் வாய் குட்டியா இருக்கனால நொறுக்கி போடுங்கண்ணே. நல்லா இருந்தா அங்க ஒரு இங்க ஒரு ஆரஞ்சு கலர் மீன் பாரு,
கலர் மீன் செம்ம. போடு,
ஆரஞ்சு கலர் மீன்லாம் இருக்கு, கலர் கலரா இருக்கு நல்லா. மீனே வா, மத்தியான சாப்பாடு உங்களுக்கு Marie Gold சாப்பிடு சரியா? சண்டை போடாம சாப்பிடுங்கப்பா. என்னப்பா இவ்வளவு சண்டையாப்பா? அவ்வளவு பசியில இருந்திருக்கீங்க போல.
அங்கிட்டு கொஞ்சம் போடு. இந்த அங்கன கொஞ்சம் போடல.
வாங்க எல்லாரும், எல்லாம் ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கு, இங்கனே தான் இருக்கு.
ஐயா எவ்வளவு பெருசு.
சண்டை போடாம
அந்த பக்கம் தூக்கி போடு. அங்கிட்டு உள்ள மீன்லாம் வர்றதுக்குள்ளே, ஐயோ அங்கிட்டு உள்ள மீன்லாம் வர்றதுக்குள்ள இது சாப்பிட்டுருது.
இந்தாங்க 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 இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Marie Gold biscuit மதிய உணவு ஃபிஷ்ஷுக்கு. எவ்வளோ மீன் இருக்கு. வாங்க மீன் குட்டிகளா, இந்தாங்க உங்களுக்கு biscuit. Catch. Come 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 come. ஆ,
கூட நான் அந்த பக்கம் போடுறேன், ஒண்ணு மட்டும் கொடு.
நீங்களும் இப்படி பன்னீர் தெப்பத்துக்கு வந்தீங்கன்னா Marie Gold biscuit இல்லை பொரி ஏதாவது வாங்கி போடுங்கண்ணே. நாங்கள் சும்மா டைம் பாஸ் தான் வந்தோம். எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு நினைக்கிறேன், ஆனால் மீனுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இந்தாங்க, நீங்கள் வரைக்கும் போடுங்க, நான் வீடியோ எடுக்கேன்.
வேணாம் இருக்கட்டும். ஆ இருக்கட்டும்.
அடுத்து பொரி உருண்டை திம்போம்.
என்ன கடுசா இருக்கு.
மீனுக்கு இந்த பொரி உருண்டை போட்டு பார்ப்போமா, திங்குமான்னு.
ம் அதெல்லாம் நீங்க போடு போடு.
ஆ, பொரி உருண்டையும் நொறுக்கி போடுவோம், சாப்பிடுதான் பார்ப்போம். ஓகே, ஓரு எப்போ ஓ இதையும் விட மாட்டேங்குவாரு. சாப்பிடுதா? எல்லா பொரியும் ஒண்ணுதான், ஆனா இது சாயப்பொடி கலந்துருக்குண்ணே, அதான் கலர்ஃபுல்லா கலர் கலரா இருக்கு. இந்த சாயப்பொடி இந்த
உன் கையே செவந்து வச்சு போல.
ம்
போடு. முடிஞ்சா?
ம் ஓவர் மீன். நான் சொந்தவங்க எடுத்துறேன்னா
அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
இங்க தண்ணி குடிக்கிற தண்ணி வச்சிருக்காங்க. போட்டோ ஷூட் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், நல்லா சூப்பரா இருக்கும். இங்கே வயசானவங்க தான் மெயினாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் வந்து விளாட்ற மாதிரி சருகல் ஊஞ்சல் எதுவும் கிடையாது. குளம் மீன் இருக்கும், நம்ம வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். குளு குளுன்னு மரங்கள் இருக்கும். அதனால் வந்து வயசானவங்க எல்லாமே ஓய்வு எடுத்துக்கிடுவாங்க. டிரைவர் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஆஃப்டர்நூன் வந்து அந்த வண்டியில் வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கனால கொஞ்சம் குளு குளுன்னு வந்து சாப்பிடணும், ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கும் ஒரு நல்ல பிளேஸ் இது. இங்கே தான் நம்ம எதிர்பார்த்த பிளேஸ் இருக்குது. சிவகாசி மென்ஷன் பண்ணி இருக்குதா, நான் என் ஊர் சிவகாசி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு போடுறதுக்கும் ஒரு மென்ஷன் பண்ணி போடுறதுக்கும் ஒரு அடையாளமாக இங்கே சிவகாசி நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இதை ஒரு எதுவும் டேமேஜ் பண்ணாமல் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கலாம். அதில் கை வச்சு தொட்டு எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஏன்னா நம்ம டேமேஜ் பண்ணிட்டோன்னா நம்மள மாதிரி மற்றவங்க வந்து வீடியோலாம் எடுக்கணும்ல, ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும்ல. அதனால் டேமேஜ் பண்ணாமல் நம்ம வந்து ஜாலியாக இருக்கிறதுக்காண்டி எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்மளும் எதுவும் எந்த ஒரு குப்பையும் எதுவும் போடாமல் ஸ்நாக்ஸ் எது வந்து சாப்பிட்டாலும் குப்பை தொட்டியில் போட்டுட்டு சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இந்த குளத்தை எட்டி பார்க்க எட்டி பார்க்க செய்ய இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து சேஃபாக அந்த கம்பியும் போட்டிருக்காங்க. அதனால் சில்ட்ரன்ஸ் வந்து சேஃபாகவும் எட்டி பார்த்து மீன்களை பார்த்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அந்த லாஸ்ட் வரையும் இருக்குது. ஃபுல்லாமே ஃபுல்லாக கார்டன் தான். ஃபுல்லாட்டுமே செடிக இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சுற்றி பார்த்து குளத்தை சுற்றி பார்த்து ஒரு மன மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி பிளேஸ்ன்னு சொல்லலாம். மனசை ரிலாக்ஸ் பண்ணுறதும் ஒரு ஓய்வு எடுக்கிற பிளேஸ்ன்னு சொல்லலாம்.
போதுமா?
கேமராவும் வச்சிருக்காங்க.
இப்போ தம்பி என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.
அதனால் சிவகாசி பக்கத்தில் வந்து இந்த பிளேஸ் இருக்குது. வந்து உங்களுக்கும் வந்து சுற்றி பாருங்கள். எங்களுக்கு வீட்டில் இருக்க கொஞ்சம் போர் அடித்ததுனால நாங்கள் வந்தோம். கொஞ்சம் போர் அடிக்கி சரி சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தோம். பிடிச்சதுனால நானும் வீடியோ போட்டிருக்கேன். ஏன் இதுக்கு மட்டும் தனி வாய்ஸ் கொடுத்தேன்னா, பக்கத்தில் ஒரு தாத்தா செல்லில் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கார். அந்த பாட்டு மட்டும் கேட்குது. அதனால் காப்பிரைட் விழுந்துரும்காண்டி நான் இந்த வாய்ஸ் கொடுக்குறேன் தனியாக. இதுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கோச்சிக்கிடாதீங்க, சரியா? சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye எல்லாருக்கும்.